aljazeera தொலைக்காட்சி தயாரித்து உள்ள Who Lit the Fuse என்ற ஆவணப்படத்திற்கு அலகாபாத் உயர்நீதிமன்றம் தடை விதித்துள்ளது. இதுகுறித்த விசாரணையை ஜூலை 6ஆம் தேதிக்கு ஒத்திவைத்துள்ளது. நெருப்பை பற்ற வைத்தது யார் என்று பொருள்படும் வகையில் aljazeera ஆவணப்படம் ஒன்றை தயாரித்துள்ளது. இந்த படத்தில் RSS பிரமுகர் ஒருவர் தங்களுக்கு அளிக்கப்படும் பயிற்சிகள் குறித்து பேசியுள்ளதாக கூறப்படுகிறது. அதேபோல் 2002 குஜராத் கலவரம், உத்தரப்பிரதேசத்தில் முஸ்லிம் வீடுகள், கடைகள் இடிக்கப்பட்ட விவகாரம், லின்சிங் எனப்படும் அடித்துக் கொள்ளுதல் போன்ற பல விவகாரங்கள் பற்றிய தகவல்கள் அடங்கியுள்ளதாக கூறப்படுகிறது. இந்த திரைப்படம் வெளியானால் சமூகங்கள் இடையே ஆன நல்லிணக்கம் கெட்டுவிடும் என கூறி அலகாபாத் உயர்நீதிமன்றத்தில் மனு ஒன்று தாக்கல் செய்யப்பட்டது. இந்த மனுவை விசாரித்த நீதிமன்றம் ஆவணப்படத்தை தற்போது வெளியிட தடை விதிப்பதாகவும் வழக்கு மீண்டும் ஜூலை 6ஆம் தேதி விசாரிக்கப்படும் என கூறியுள்ளது.